Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு சனி மகா பிரதோஷம். இந்த நல்ல நாள்ல 12 ராசிகளுக்கும் பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம அலைய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். இன்னைக்கு பிரதோஷ தினமாகவும் அமைந்திருக்கு. அதனால் அவசியம் ஒரு சிவன் ஆலய வழிபாடு உங்களுக்கு நல்லது. மேலும் நரசிம்மருக்கு இன்று பானகம் நெய்வேத்தியம் செய்து நம்ம பிரார்த்தனைகளை செய்யும் பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். நிறைய கடன் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் இன்றைய நாளில் பிரதோஷ காலத்தில் நரசிம்மருக்கு ருண விமோசன ஸ்லோகம் சொல்லி வழிபட உங்களினுடைய மனக்கவலைகள் அனைத்தும் தீரும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பல முக்கிய முடிவுகள் எடுப்பதோ அல்லது பிரச்சனைகள் தீர்வதற்கு பிரார்த்தனைகள் செய்வதோ உகந்த நாளாக அமையும். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகளோ அல்லது மற்ற முதலீடுகள், தங்கம் வாங்குவது, வெள்ளி வாங்குவது, இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரலாம். இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு முன்னேற்றமான நாள், லாபகரமான நாளாகவும் அமைகிறது. சனி மகா பிரதோஷமான இன்றைய நாளில் தயிர் சாதம் அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள் 13 நபர்களுக்கு இன்று அன்னதானம் செய்ய சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், அலுவலக பிரச்சனைகள் தீரும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்ல மனக்லேசங்கள் ஏற்படலாம். 8ஆம் இடத்தில் சந்திரன் சந்திராசிரமமாக இருப்பதனால் மிருகசீரிஷம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் மனக்லேசங்களோ மனக்குழப்பங்களோ வரலாம். இன்றைய நாளில் மிதுன ராசி அன்பர்கள் காலை வேளையில் நல்ல ஒரு ஆலய வழிபாடும் விநாயகரை வழிபாடு செய்வதனாலேயும் சந்திரனுக்குண்டான தோஷம் நிவர்த்தியாகும். கடகராசி அன்பர்கள், ராசியில் புத பகவானும் 7ஆம் இடத்தில் சந்திரனும் இருப்பது இன்று கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தரும். சூரிய பகவானின் மாற்றம் குடும்பஸ்தானத்தில் இருப்பது கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் மாறும். அஷ்டம சனியினால் அவதிப்படுபவர்கள் மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பல குடும்ப பிரச்சனைகள், பிரிவினைகள் ஏற்படுவதற்கு இன்றைய நாளில் புதன் சந்திரன் இந்த பார்வை மிகவும் உங்களுக்கு லாபகரமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் பெருமாள் தரிசனம் சிறந்தது.
சிம்மராசி நேயர்கள், ராசியில் இன்று சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வருவது ஆவணி மாத பிறப்பு மிகவும் ஒரு அமோகமான நாளாக அமைகிறது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. இன்று சூரிய பகவானுக்கு காலை வேளையில் ஆதித்ய ஹிருதய ஸ்லோகம் படிப்பதோ அல்லது தீபமேற்றி வழிபாடுகள் செய்வது மிகவும் நல்லது. இன்றைய நாளில் 13 நபர்களுக்கு அன்னதானம் செய்வதோ அல்லது கோதுமை தானம் செய்வது சிம்மராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பல நாட்களாக குடும்பத்தில் பிரிந்த தம்பதிகள் மற்றும் சொத்து விவகாரங்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்றைய நாளில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமையும் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நீங்கள் பார்க்கலாம். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சற்று தூக்கமின்மையை கொடுக்கலாம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. சனி மகா பிரதோஷமான இன்றைய நாளில் சிவனுக்கு வில்வம் வாங்கி கொடுப்பது சிறப்பு. துலாம் ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு மனக்குழப்பங்கள் தீரும். சந்திர பகவானின் சஞ்சாரம் 4ஆம் இடத்தில் இருப்பதனால் புதிய மனிதர்களின் சந்திப்பு, புதிய மனிதர்களை சந்தித்து இந்த நட்புகள், புதிய நட்புகள் உங்களுக்கு நன்மையை தரும். துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாளில் கனவுகள் நிறைவேறும். சனி மகா பிரதோஷமான இன்றைய நாளில் நரசிம்ம பெருமானை வணங்கலாம். நரசிம்ம பெருமானுக்கு வெல்லம் தானம் செய்வதோ அல்லது பானகம் நெய்வேத்தியம் செய்வதோ நல்ல ஒரு சிறப்பு பலனை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு நாளாக இருந்தாலும் கூட இரு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. லாபத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரலாம். பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் உங்களுக்கு நல்ல தீர்வை கொடுக்கும். இன்று விநாயகர் வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வதும் கிரக தோஷங்களை நீக்கும். தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு வெளிநாட்டிலிருந்தோ வெளியூரிலிருந்தோ நல்ல செய்திகள் வரும். குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் நண்பர்களினுடைய தலையீட்டினால் பிரச்சனைகள் தீரும். இன்று நண்பர்களுக்காக அலையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். சில விஷயங்களில் நம்மளுடைய மறதியின் காரணமாக பொருட்கள் காணாமல் போவதோ அல்லது எங்கேயாவது ஒரு இடத்தில் வைத்துவிட்டோ ஒரு சில நிமிடங்களோ அல்லது ஒரு சில மணி நேரங்களோ சற்று பதட்டத்துடன் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஆகையினால் இன்று காலை வேளையில் உங்களுடைய இஷ்ட தெய்வமும் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்யலாம். சனி பிரதோஷத்தில் இன்று மாலை நேரத்தில் சிவனுக்கு பச்சரிசி தானம் செய்வது ஆலயத்திற்கும் மற்றும் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றுவதும் நல்லது.
மகர ராசி நேயர்கள், நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இருந்த போதிலும் சந்திரன் ராசியில் இருப்பது சின்ன சின்ன மன கிளேசங்களை கொடுக்கலாம். சந்திரனுக்கு பிரீத்தியாக இன்று சிவனுக்கு பால் அபிஷேகமும் இளநீர், பன்னீர் மற்றும் பிரதோஷ கால அபிஷேக பொருட்களை தானமாக கொடுக்கவும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. பண விவகாரங்கள் மற்றும் பல நாட்களாக இருந்து வந்த இந்த பண குழப்படிகளுக்கு இன்றைய நாளில் பேச்சுவார்த்தையில் நல்ல தீர்வுகளும் மற்றும் உங்க முடிவுகளுக்கு மற்றவர்களிடத்தில் நல்ல ஒரு வரவேற்பும் கிடைக்கும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு மனதில் ஒரு அமைதியும் திருப்தியும் ஏற்படும். பல வருடங்களாக ஓடிக்கொண்டிருந்த பிரச்சனைகள் குடும்பத்தில் மற்றும் சொத்து விவகாரங்கள், குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இது போன்ற விஷயங்களில் நல்ல முடிவுகளையும் முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. புதிய மனிதர்களின் நட்பு இன்று உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலை தருவதோடு மட்டுமல்லாமல் இவர்களால் சில காரியங்களும் உங்களுக்கு இன்று நடைபெறும். இன்று வியாபாரங்களும் சிறப்படையும். தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று சனிமகா பிரதோஷத்தில் சிவபெருமானுக்கு வில்வத்தினால் அர்ச்சனை செய்வது நல்லது. மீனராசி நேயர்கள், இன்று உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் லாபம் உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இன்று உங்களுக்கு சாதகமான பலனை கொடுப்பார். குரு மற்றும் செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனங்கள் தேவை. 4 சக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இன்றைய நாளில் சற்று நீங்கள் ஒத்தி வைக்கலாம். அதற்கான முயற்சிகளையோ முடிவுகளையோ எடுக்க வேண்டாம். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் இன்றைய நாளில் சிவபெருமான் ஆலயத்தில் அபிஷேகங்களும் செய்வது நல்லது. முருகன் ஆலயத்தில் இன்று வள்ளி தெய்வானையை வணங்குவதும் அன்னதானங்கள் செய்வதும் இன்றைய நாளில் உங்கள் கனவுகள் நிறைவேறும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
சனி மகா பிரதோஷ நாளில் எந்த மாதிரியான வழிபாடுகளை செய்யலாம்?
இந்த சனி மகா பிரதோஷத்துல முக்கியமா நம்ம வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா நந்தி தேவரை வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். நம்ம பார்க்கலாம், எல்லாருமே கோயிலில் போய் இந்த நந்தி காதுல சொல்லுவாங்க. ஸோ இது நல்லதா, இன்னைக்கு நந்தி காதுல சொல்லிட்டோம்னா நமக்கு எல்லாமே நடக்குமா அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த காளை மாடுகள் இருக்கு இல்லையா, பசுமாடு இல்லாத காளை மாடுகளுக்கு பச்சை பயறு இல்லையா, இந்த பச்சை பயறு அதுங்களுக்கு உணவாக கொடுக்கலாம் அப்படிங்கிறது. அண்ட் ஒரு சில கோவில்கள்ல எல்லாம் இந்த பச்சை பயரை நந்தி தேவருக்கு நெய்வேத்தியமாக பண்ணுவாங்க. அதே மாதிரி அவருக்கு அருகம்புல் மாலை வாங்கி கொடுத்து நந்தி தேவருக்கு அர்ச்சனை பண்றது இந்த பிரதோஷ காலத்துல ரொம்ப நல்லது. ஸோ அதுவுலேயும் இன்னைக்கு சனி மகா பிரதோஷமாக இருப்பதனால குடும்பத்துல நமக்கு கர்ம வினையினால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், நான் எவ்வளோ உழைக்கிறேன் எனக்கு எதுவுமே ஒரு கிரெடிட் இல்லை, இல்லை குடும்பத்துல சண்டை, இந்த மாதிரி ஊழ்வினை காரணங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம கர்மாவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த சனி மகா பிரதோஷத்தில் நந்தி தேவருக்கு இந்த மாதிரி பண்றது நம்மளுடைய கர்மாவினுடைய அந்த இதை வந்து குறைக்கும், புண்ணிய பலத்தை அதிகரிக்கும் அண்ட் பாவத்தை வந்து குறைக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில வந்து ரொம்பவுமே ஒரு மனசுக்கு நிறைவான ஒரு நாளான பலன்கள் மற்றும் சனி மகா பிரதோஷத்தினுடைய சிறப்புகளையும் நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.